இந்த நாள்ல எடுத்துக்கொள்ளுங்க. நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 3வது வசனம். நீதிமொழிகள் 3:3.
கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக. நீ அவைகளை உன் கழுத்திலே பூண்டு அவைகளை உன் இருதயமாகிய பலகையில் எழுதிக்கொள்.
ஸ்தோத்திரம் ஏசப்பா, அந்த வார்த்தைகளுக்கு நன்றி. இந்த வார்த்தை மூலமா எங்களோடு பேசுங்க. அப்பாவுடைய கரங்கள் வார்த்தையினால் தகப்பனுடைய நாமம் இன்னும் மகிமைப்படவும் எங்களுக்கு இந்த வசனம் மூலமாய் அநேக காரியங்களை கற்றுக் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன். இன்றைக்கு நம்முடைய செய்தியின் தலைப்பு, கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக. கிருபையும் சத்தியமும், இதை குறித்து தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஒரு மனிதனுக்கு ஆண்டவர் கிருபை கொடுத்திருக்கிறார், சத்தியத்தையும் கையில கொடுத்திருக்கிறார். சத்தியம் என்பது வேத வசனம். இது நம்மளை விட்டு என்ன பண்ணிடக்கூடாது, விலகிடக்கூடாது. கர்த்தர் ஒரு நாளும் நம்மளை விட்டு விலகிறதில்லை. ஏன்னா யோசுவாவில் சொல்லப்பட்டிருக்கு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆமா, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆண்டவர் நம்மை விட்டு என்ன பண்றதில்ல, விலகிறதில்ல. ஆனா ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு என்ன பண்ணிடக்கூடாது, விலகக்கூடாது. ஏன் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை வச்சிருக்கிறாரு, கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகக்கூடாது? அதற்கு ஒரு காரணம், கிருபை என்கிறது தகுதியில்லாத நம்ம மேல தந்திருக்கிற ஒரு ஆசீர்வாதம். சத்தியம் என்பது அவருடைய ஜீவ வார்த்தை. இந்த சத்தியம் நம்மளை என்னென்ன கொண்டு என்னென்ன ஆசீர்வாதத்துல நடத்தும் அப்படின்னா, நம்மளை ரட்சிப்புல நடத்தும். இந்த சத்தியம் நம்மளை நித்திய ஜீவனுக்கு கொண்டு போகும். இந்த சத்தியம் பல வேளைகள்ல நம்மளை பலப்படுத்தும். இந்த சத்திய வசனம் ரொம்ப முக்கியமா இருக்கு. அப்ப இது ரெண்டையும் நமக்கு என்ன பண்ணி இருக்கிறாரு, தந்திருக்கிறாரு. இது என்ன பண்ணக்கூடாது, உன்னை விட்டு விலகிடக்கூடாது. அப்போ நல்லா கவனிங்க, கிருபை எப்போ நம்மளை விலகாம இருக்கும் அப்படின்னா, நம்ம கிருபையை எப்போதும் நம்ம கிருபையை பிடித்து கொள்றது நம்முடைய நாவிலிருந்து புறப்படுகிற வார்த்தை. எப்போதும் தாழ்மையை பேசணும். அதாவது தேவன் நமக்கு செய்கிற நன்மைகள், நமக்கு செய்கிற ஒவ்வொரு காரியங்களையும், ஆண்டவர் எனக்கு இதை செஞ்சாரு, ஆண்டவர் எனக்கு இதுல நன்மை தந்தாரு, ஆண்டவர் இந்த காரியத்துல எனக்கு பாதுகாப்பு தந்தார். இந்த மாதிரி இயேசுவை இணைத்து பேசும் பொழுது நமக்கு இந்த கிருபை எப்போதும் கிடைக்கும். சில காரியங்கள் நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், முடியாது, செஞ்சிட முடியாது. அப்ப சொல்லணும், ஆண்டவருடைய கிருபையில இதை எனக்கு என்ன பண்ணுவாரு, செஞ்சு தருவாரு. சில வேளைகளை நம்ம சிலதை சக்சஸா செஞ்சிருப்போம். அப்ப இவ்வளவு அழகா முடிச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லும் பொழுது சொல்லணும், இது ஆண்டவருடைய கிருபை, அவர் கிருபை இல்லைன்னா ஒண்ணுமே முடியாது. இந்த மாதிரி எல்லா காரியங்களையும் ஆண்டவரை இணைக்கிற ஒரு பழக்க வழக்கங்கள் இருக்கணும். ஆண்டவரை இணைக்கிற ஒரு பழக்க வழக்கங்கள். இப்படி ஒரு மனிதன் சொல்லும் பொழுது அவனுக்கு அந்த கிருபை கிடைக்குது. அடுத்தது தாழ்மையுள்ளவனுக்கு கிருபை அளிக்கிறார். தாழ்மையுள்ளவனுக்கு கிருபை அளிக்கிறார். ஆண்டவர் எப்போதும் நம்மளை விட்டு விலகிறதே இல்லை. ஆனா அதுல சொல்லி இருக்கிறாரு, கிருபையும் சத்தியம் விட்டு உன்னை விட்டு விலகாதிருப்பதாக. அப்போ நம்மளுடைய வாயின் வார்த்தைகள் சில வேளைகள்ல தேவன் தெரிந்து பெறக்கூடிய அந்த கிருபையின் ஆசீர்வாதத்தை என்ன பண்ணக்கூடாது, இழந்துடக்கூடாது. அது நம்ம வாயின் வார்த்தையினால. அதனாலதான் ரொம்ப கவனமா இருக்கணும், கிருபையை பிடித்து வைத்துக்கணும். ஆண்டவருடைய கிருபை எதை செஞ்சாலும் ஆண்டவருடைய கிருபையினால நடந்துச்சு, ஆண்டவர் எனக்கு இது தந்தாரு, ஆண்டவர் இப்படி சொல்ல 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 அந்த இடத்துல கிருபையை என்ன பண்ணுது, பெருகிறதாகவும் கிருபையினுடைய ஆசீர்வாதத்தை ஒரு மனிதன் பெற்றுக்கொள்ளத்தக்கதாகவும் இருக்கு. இது ரொம்ப அவசியமான ஒண்ணு. அதனால கிருபை. அடுத்தது சத்தியத்தை குறிச்சு பார்க்க போறோம். சத்தியம் அதாவது வேத வசனம். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை என்ன பண்ணும், விடுதலையாக்கும். இந்த சத்தியத்தை அறிகிறதுங்கிறது இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவு இல்லை, இயேசு கிறிஸ்துவுக்குள்ள வளர்ற வளர்ச்சி. இந்த சத்தியம் நமக்கு நிறைய நன்மைகளை கொண்டு வரும். இந்த சத்தியம் நம்மளை விட்டு விலகக்கூடாது அப்படின்னா இயேசு கிறிஸ்து அவர் என்றைக்கும் நம்மளை விட்டு விலகிறதே இல்லை. ஆனா பல வேளைகள்ல இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்ணிடுவாங்கன்னா, அவருடைய அந்த ஆசீர்வாதமான கிருபையோ இல்ல அந்த ஆசீர்வாதமான தயவின் ஒவ்வொரு நாள் நடத்துதலையும் அவங்க இழந்துருவாங்க. அதுக்கு காரணம் நம்மள்ட்ட இருக்கிற குறையுள்ள நடக்கைகள். ஆனா அங்க வசனம் சொல்லுது, இந்த சத்தியத்தை என்ன பண்ணிடாத, நீ விலகிறாத. அப்போ வசனத்தை விட்டு விலகுற ஒரு வாழ்க்கை தான் நம்ம கிட்ட அடிக்கடி காணப்படும். அதாவது வசனத்துல என்னென்ன நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கோ எல்லாத்தையும் கடைபிடிக்கிறதுல தீவிரமா இருக்கணும். தாழ்மை, அன்பு, பொறுமை, சாந்தம், நீடிய சாந்தம், நற்குணம், நற்சாட்சி, இதெல்லாமே வசனத்துக்கு உட்பட்டிருக்கு. அப்ப இதுல ரொம்ப கவனமா இருக்கணும். இதை ரொம்ப கவனமா கடைபிடிக்கிறவங்களா இருக்கணும். அப்போ ஒரு மனிதன் எப்படி விலகுவான் அப்படின்னா, சில வேளைகள்ல நமக்கு வர்ற போராட்டத்துல அந்த போராட்டத்துக்கு நம்ம தான் அதிகமா காரணமா இருப்போம். அப்படி இருக்கும் பொழுது விலகிறவங்களா இருக்கிறாங்க. அதுல எடுத்து வாசிங்க, 3வது அதிகாரத்துல 11வது வசனம், நீதிமொழிகள் 3:11.
என் மகனே, நீ கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவர் கடிந்து கொள்ளும்போது சோர்ந்து போகாதே.
அவர் கடிந்து கொள்ளும் பொழுது என்ன பண்ணாத, சோர்ந்து போகாத. அப்போ நல்லா கவனிச்சு பாருங்க, என் மகனை கர்த்தருடைய சிக்ஷையை அற்பமா எண்ணாத. சிக்ஷை அற்பமா என்னதுன்னு என்னது, அவர் நம்மளை சில காரியங்களை சிக்ஷிக்கிறாரு, சில இடங்கள்ல நெருக்கம் கொடுக்கிறாரு. சில வேளைகள் இப்படி தோணும், தாழ்ந்து போய் தாழ்ந்து போய் என்னத்தை சாதிக்க போறோம், அதுக்கு தாழ்ந்து இல்லாம என்னன்னாலும் வாழ்ந்துடலாம் அப்படியெல்லாம் தோணும். போராட்டத்துல இன்னும் கொஞ்சம் கவனமா இரு, கட்டாயம் ஆண்டவர் ஒரு நாள் இனி என்னைக்கு வந்து ஆண்டவர் ஆசீர்வதிச்சு என்னத்தை நம்ம நல்லா இருக்க போறோம். இதெல்லாம் வந்து அற்பமா என்றது. சில வேளைகளை சொல்லுவோம், இவ்வளவு நாள் ஜெபம் பண்ணியிருக்கோம், என்ன மாற்றம் நடந்துச்சு, ஒண்ணுமே நடக்கல, ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி அதெல்லாம் என்னதான் அந்த சிக்ஷையை, அதாவது தேவன் நமக்கு கொடுத்திருக்க ஒரு நல்ல லைஃப அற்பமா என்றோம், அற்பமா. அதனால அவர் கடிந்து கொள்ளும் பொழுது நீ என்ன பண்ணாத, அந்த கடிந்து கொள்ளும் பொழுது என்ன பண்ணாத, சோர்ந்து போகாத. சிலவங்களுக்கு அப்படி இருக்கும், ஜெபம் பண்ணி, ஜெபம் பண்ணி, ஜெபம் பண்ணி இருந்து அந்த நன்மையே நடக்கலன்னு சோர்ந்துருவாங்க. இந்த மாதிரி நீங்க இருக்காதீங்க. ஆண்டவர் சொல்றாரு, சத்தியம் ஒண்ணு விட்டு விலகக்கூடாது, இப்படிதான் இருக்கணும், இந்த மாதிரிதான் இருக்கணும். இதை வந்து ஆண்டவர் நம்மகிட்ட என்ன பண்றாரு, பிரதானமா ரொம்ப அதிகமா என்ன பண்றாரு, எதிர்பார்க்கிறாரு. அதனாலதான் நம்ம அப்படிப்பட்ட ஒரு செயல்பாட்டுக்கு இல்ல அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு என்ன பண்ணிடணும், போயிடணும். அப்ப இந்த கிருபையை விட்டு என்ன பண்ணிடாதீங்க, விலகிறாதீங்க. இந்த கிருபை நமக்கு தந்திருக்கிறார். நம்ம முடியாத சூழ்நிலை, நம்மளால இது செய்ய முடியாது, இந்த காரியத்துல நம்மளால நிலை, அதுல எல்லாம் உங்க அவரு கிருபை தந்து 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 உங்களை அழகா ஆசீர்வதிப்பார். அப்ப கிருபையும் சத்தியத்தை என்ன பண்ணக்கூடாது, விலகிடக்கூடாது. அப்ப கிருபையும் சத்தியம் விலக கூடாத ஒரு லைஃப் அப்படின்னா தேவனுக்குள்ள சார்ந்து இருக்க பழகிடணும். எதை கேட்டாலும் ஆண்டவர் நடத்துவார், இதை ஆண்டவர் செஞ்சு தருவார், ஆண்டவர் இதுல இந்த வார்த்தைகளுக்குள்ள நம்ம கடந்து வர கடந்து வர கடந்து வர நமக்குள்ள அந்த கிருபையும் சத்தியமும் என்ன பண்ணும், அதிகரிக்க ஆரம்பிச்சிரும். நிச்சயமா நம்ம வாழ்க்கையில நிறைய ஆசீர்வாதங்களை என்ன பண்ணுவாரு, ஆவியானவர் தருவார். அதனால கவனித்துக் கொள்ளுங்க, கிருபையும் சத்தியமும். இயேசு நம்மளை விட்டு விலகவே மாட்டார். ஆனா அவர் தந்திருக்கிற கிருபையும் சத்தியமும் நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, விளைக்கிறக்கூடாது. அது நமக்குள்ள இருக்கும் பொழுது ஒரு பெரிய பிளஸ்ஸிங், ஒரு பெரிய ஆசீர்வாதம். இந்த வேளையில கூட அந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. கிருபை அளிக்கிற தேவன் ஒவ்வொன்றிலும் உங்களுக்கு நன்மையானதை தருவாராக. இந்த வேளையில கூட அப்படியே ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே, உம்மை துதிக்கிறோம். கிருபையும் சத்தியமும் ஆண்டவரே எங்களை விட்டு விலகாதிருப்பதாக. அந்த வார்த்தையின்படி ஆண்டவருடைய கரங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கட்டும், வழி நடத்தட்டும், பலப்படுத்தட்டும். அப்பாவுடைய நன்மை, அப்பாவுடைய கிருபை இரக்கங்கள் வெளிப்படட்டும். ஏசப்பா, நீர் நன்மை செய்கிறவர், நன்மையை வெளிப்படுத்துகிறவர், நன்மையினால் நிரப்புகிறவர். ஆண்டவரே கிரியை செய்யுங்க, ஆண்டவரே கிரியை செய்யுங்க, பலப்படுத்துங்க. வல்லமையினாலும் கிருபையினாலும் இரக்கத்தினாலும் ஆண்டவரே ஸ்திரப்படுத்துங்க ஏசப்பா. உங்க நன்மையான கரங்கள், கிருபையான கரங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கட்டும். பரிசுத்த வல்லமையினால் ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க. பிள்ளைகள் ஒவ்வொருவர் மேலும் உங்க ரத்தத்தை தெளிக்கிறோம், ரத்தத்தை தெளிக்கிறோம். பரலோக மகிமை, பரிசுத்த மகிமை, கிருபையின் மகிமை எல்லாரையும் ஆசீர்வதிக்கட்டும். ஜெபத்திற்கு ஒவ்வொரு நேரமும் தகப்பனை வருகிற அந்த உற்சாக தேவ பலத்திற்கு நன்றி செலுத்துகிறோம். ஆவியானவருடைய கிருபைக்கு நன்றி செலுத்துகிறோம். இரட்சகரே, நீர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பதற்கு நன்றி ஏசப்பா. உங்க கிருபையும் சத்தியமும் எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கட்டும். ஆண்டவரே, எங்களை தாழ்த்துகிறோம். அப்பிரயோஜனமான வேலைக்காரர்கள் கடமை மாத்திரம் செய்திருக்கிறோம். எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஆமென். ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
ஸ்தோத்ரி, பரிசுத்த ஸ்தோத்ரி.
என் முழு உள்ளமே கர்த்தர் நாமத்தை ஸ்தோத்திரி.
ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்ரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
ஆமென்.
கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென், ஆமென்.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆமென்.